ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன் வேலை சம்பந்தமான விஷயங்களில் வந்து நல்ல ஒரு அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா அதுதான் மேஜராக இருக்கும். உங்களது ராசி அதிபதியான சந்திரன் 5ல் வரும்போது குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க வாரத்தின் முற்பகுதியில். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்தோன்னா, ஏன்னா வந்து கொஞ்சம் திங்கக்கிழமை மட்டும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ரெண்டாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோட சிறப்பாக இருக்கும்போது நல்ல வாக்குவன்மை, நல்ல ஒரு கமாண்டிங்காக ஒரு விஷயங்கள் செய்கிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணும் அப்படிங்கிற வெறி, அப்படி நல்ல ஒரு ஏர்னிங் பண்ணணுங்கிற வெறியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான புதன் ரெண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படும். நமக்கு தெரியாமல் நம்ம மற்றவங்க பக்கு வைக்கிறது, ஒரு கேமரா செட் பண்ணுறது, நம்ம ஃபோனை வாட்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி மூணில் இருந்தாலே தாயாரோட உடல்நலத்தில் வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம். இல்லை உங்களுக்கும் அவங்களுக்குமே நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் வந்து ஐந்தில் வந்து செவ்வாய் இருக்கும்போது அது மூன்றில் இருந்ததுன்னா நிறைய வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து நல்லா லாபகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளோட விஷயங்கள் அடுத்த கடுத்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து ராசியில் புதிய நிலபுலன்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். ஒரு பிளான் பண்ணுவீங்க. ஸோ ஏதாச்சும் புதுசாக வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு லெவலில் வந்து முன்னேறணும், கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கணுங்கெல்லாம் தோணும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியான குரு வந்து 12 வேலை விஷயங்கள், நிறைய அலைச்சல்கள், கடன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் யோசிப்பீங்க. அது கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் போகிறதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களை ஏழாம் அதிபதியான சனி. ஏழாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 9ல் இருக்கும்போது 7, 8ஆம் அதிபதி கொஞ்சம் அப்பா சார்ந்த விஷயம் கொஞ்சம் ஈகோவாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 6, 7ஆம் அதிபதி வந்து 9ல் இருக்கும்போது மனைவி உடைய தந்தை சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் மனைவி குடும்பம் சம்பந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கவனமாகணும். ஸோ அதில் வந்து ஈகோ இல்லாமல் இருந்தீங்கனாலே போதும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி 12 இருக்கும்போது பிரயாணம். ஸோ பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அடுத்த கட்டத்துக்கு பிரயாணம் பண்ணி ஒரு லெவலில் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் அலைச்சல்கள் இருக்கும். அப்பா சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. வேலையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான உங்களுக்கு வந்து செவ்வாய். 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 3ல் இருக்கும்போது வியாபாரத்துக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு.